ஓம் சரவணபவாய நமஹ.
பிள்ளையே, நீ செய்ய முடியாத எந்த ஒன்றையும் நான் உன்னிடம் ஒப்படைத்ததில்லை. உன்னுள் உறங்கிக் கிடக்கும் தெய்வீக வலிமையை நன்றாக அறிந்த பிறகே உனக்குப் பொறுப்பை தந்தேன். நீ வலிமையான உயிர் என்பதால்தான் மற்றவர்கள் தாங்க முடியாத சுமையையும் நீ அமைதியாக தாங்கி நிற்க முடிகிறது. நீ மாயையின் வழிகளில் தடுமாறாமல் உண்மை நோக்கி செல்கிறாய். ஒரு கோவிலின் கருவறையில் இருப்பதுபோல் உன்னுள் நான் உறைகிறேன். உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு சாதாரணமல்ல. ஏனெனில் நீ தனியே நின்று எந்த ஆதரவும் இல்லாமல் எந்த பாதுகாப்பும் இன்றி உனது உள்ளாற்றலால் வாழ்க்கையை உருவாக்கி வருகிறாய். தனி ஒரு செடியை தோப்பாக மாற்றும் அருள் உனக்கே உரியது. ஏனெனில் உன்னுள் நான் விதைத்த விதை நம்பிக்கை எனும் மரம். அது பொறுமை அருள் ஆகியவற்றால் வளர்ந்து கொண்டிருக்கிறது. யாராவது உன்னைச் சோதிக்கிறார்கள் என்று நீ உணரும்போது பேசாமல் அமைதியுடன் இரு. அமைதி என்பது பலவீனம் அல்ல. அது உன் மிகப்பெரிய வெற்றி. விழிப்புணர்வும் நிதானமும் எல்லோருக்கும் வராது. அந்த அருள் நான் தரும்போதுதான் வரும். அதனால்தான் இறைபக்தி உனக்கு கவசம். தெளிந்த நீரோடை போல சுத்தமான மனதுடன் நீ வாழ்ந்தால் யாராலும் உன்னை சிக்கவைக்க முடியாது. உன் அமைதியே உன் ஆற்றல். உன் நிதானமே உன்னை காக்கும் கவசம். நம்பிக்கையுடன் இரு. என் அருளோடு முன்னேறு.
பிள்ளையே, சில நேரங்களில் உன் மனதுக்குள் நீ நினைக்காமலேயே சில தீய எண்ணங்கள் எழுந்துவிடும். அதற்கான காரணம் நீ கெட்டவன் என்பதல்ல, உன் நல்ல மனதைச் சோதிக்கும் சில சூழ்நிலைகளே அந்த எண்ணங்களை உருவாக்குகிறது. நல்ல மனம் உடைய உனக்கும் சில தருணங்களில் கோபம், குழப்பம், குற்றம் போன்றவை தோன்றலாம். ஆனால் நீ நினைத்து பார்க்க வேண்டும், நான் உன்னுள் இருந்திருக்கிற வரையில் அந்த தீய எண்ணங்கள் உன்னை திசை திருப்ப முடியாது. அவை ஒரு நொடிக்கு சாய்த்தாலும் நான் மீண்டும் உன்னை நேரான வழியில் நிறுத்திவிடுவேன். சில சமயம் உனக்குள் ஏன் இப்படி கூச்சலிட்டு உணர்வு எழுகிறது என்று உன்னை கேட்டு பார்க்கவும். மற்றவர்களிடம் பேசும்போது, ஒரு செயலை செய்யும்போது அதன் மூலம் எந்த கர்மவினையும் வந்திராத வண்ணம் கவனமாக இரு.
பிள்ளையே, சிறிய விஷயங்களிலிருந்தே பெரிய பிரச்சனைகளை உருவாக்கிக் கொண்டே இருப்பவர்கள் உன் மன அமைதியை குலைப்பவர்கள். தீர்வு கையில் இருந்தும் பிரச்சனையை பிடித்து நிற்கும் அத்தகைய மனிதர்களிடமிருந்து சற்று விலகியே இரு. உன் அமைதி உன் அரிய பொக்கிஷம். அதை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. யாருடைய குழப்பத்தையும் நீ தீர்க்க வேண்டியதில்லை. உன் உள்ளம் அமைதியாக இருக்கும்போதுதான் உன் வாழ்க்கை சரியான திசையில் நகரும். அதனால் உன் மனதை சரியாக வைத்து சரியான சிந்தனையோடு உன் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரத்தையும் முன்னேற்றத்தையும் நோக்கி தொடர்ந்து ஓடிக்கொண்டே இரு. உன் ஒவ்வொரு முயற்சியிலும் என் அருளும் ஆசீர்வாதமும் நிறைந்திருக்கிறது. நீ முன்னேறுவதற்கான அனைத்தையும் நான் தந்து கொண்டு தான் இருக்கிறேன். தெளிவான அறிவோடு நேர்மறையாக செயல்படு.
பிள்ளையே, நீ மாற்ற விரும்பும் பல விஷயங்கள் உன் கையில் இல்லாமல் காலத்தின் பிடியில் இருப்பதை நான் அறிவேன். அதற்கான நேரம் வரும்போது அவை தானாகவே மாறும். அதுவரை பொறுமையுடன் இரு. உன் ஆசைகள் கற்பனையாக முடிந்துவிடுமோ என்ற கவலை உனக்குள் இருந்தாலும் பற்றற்ற மனதோடு விருப்பத்தை முன்வைக்கும் போது அது நிச்சயம் நனவாகும். உன் கர்மத்தின் ஓட்டத்தைக் கண்டு உணர்ந்து அதனுடன் ஒத்துப்போனால் கேட்காமலே கூட உன் உள்ளத்தின் ஆழ்மன ஆசைகள் தானாகவே நிறைவேறும். முருகனின் அருள் உன்னுடன் இருக்கின்றபோது உனது விருப்பங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வாழ்வில் வரவேற்கப்படும். காலம் கடந்து போகிறது முருகா, எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டு என நித்தமும் கேட்கிறாய். நீ கவலைப்படாதே, காலம் கடந்தாலும் தரமான ஒன்று உனக்கு தரப் போகிறேன். நீ மனம் மகிழ்ந்து நன்றி கூறுவாய் பிள்ளையே. பிள்ளையே, வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்து விடுமோ, இப்படியே போய்விடுமோ என்று ஒருபோதும் நினைத்துவிடாதீர்கள். எதையும் மாற்றிக் கொடுக்க இறைவனுக்கு ஒரு நொடி போதும். உனக்கு தீமை செய்தவர்களுக்கு நிச்சயம் தண்டனை உண்டு. அதிர்ஷ்டம் இருந்தால் அது உன் கண்முன்னே நடக்கும். வலியில் பெரிய வலி எது தெரியுமா? நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் முதுகில் குத்தியது மட்டும் அல்லாமல் ஒன்றும் செய்யாததைப் போல் நடித்து கொண்டு இருக்கும் போலியுறவின் நெருக்கமே. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்றாதே. அவர்வர் பலன் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை. கவலையை விட்டுவிடு. கெட்டதுக்கே ஒரு காலம் வரும்போது நல்லதுக்கு நிச்சயம் ஒரு காலம் வரும். காலம் பதில் சொல்லும். காத்திரு. இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிக்கப் போவதில்லை என்பதை புரிந்துகொள். உன்னுடைய கடந்த காலம் இறந்துவிட்டது. இறந்த காலம் இனி உன்னோடு இல்லை. அது முடிந்த ஒரு அத்தியாயம். அதை நினைத்துக் கொண்டே இருந்தால் நீயே உன்னை துன்பப்படுத்திக் கொள்வாய். கடந்த காலத்தில் நடந்தது எதுவாக இருந்தாலும் அதை மாற்ற முடியாது. ஆனால் அதிலிருந்து நீ விடுபடலாம். அந்த நினைவுகளை மனதில் வைத்து வாழ்ந்தால் அது கருமமாகி உன்னை கட்டிவிடும். ஆனால் நீ அதை இறந்தது என்று எண்ணி மனத்திலிருந்து விடுவித்துவிட்டால் அதே நேரத்தில் உன் வாழ்க்கை புதுப்பொலிவை பெறும். இனி நீ கடந்ததை நினைத்து வருந்த வேண்டாம். அந்த நினைவுகளை விடு. இனி புதிய காலத்தை நம்பிக்கையோடு தொடங்கு. இது உன் வாழ்க்கையின் புதிய பிறவியாக இருக்கட்டும். மனதை சுத்தமாக வைத்துக்கொள். அந்த சுத்தமான மனதில்தான் என் அருள் தங்கும். நீ உன் வாழ்க்கையை இனிதே ஆரம்பித்துவிடு. நான் பாதையை காட்டுகிறேன். உன் பயணம் எங்கே போக வேண்டும் என்று உனக்குள்ளிருந்து முடிவை கூறுகிறேன். நீ கேட்ட வேண்டுதலை நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன். நீ கடைபிடித்த பக்தியும் மேற்கொண்ட விரதமும் உன் மனத்தின் சுத்தத்தையும் நம்பிக்கையையும் எனக்கு உணர்த்தியுள்ளது. நீ என்னை பக்தியோடு வழிபட்டாய். நீ பக்தியோடு கூறிய ஒவ்வொரு நாமமும் உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் அருளில் பதிந்துவிட்டது. உன் ஆன்மாவின் ஆழத்தில் இருந்த அந்த நம்பிக்கை அதுவே உனக்கான வரத்தை ஏற்படுத்தும் காரணம். எனவே இப்போதே உன் மனதில் அமைதிகொள். உன் ஆசை நிச்சயமாக நிறைவேறும். உனக்காக தீர்மானித்த நேரத்தில் நீ கேட்டது கிடைக்கும். பிள்ளையே, நீ 1000 பேரிடம் நீ உதவி கேட்டாலும் இறுதியில் உனக்கு உதவப்போவது என்னவோ உன் அப்பன் முருகன்தான். அதனால் என்னை சரணடைந்த நீ வேறு எவரிடமும் உதவிக்கு என்று செல்லாதே. நான் இங்கு உன்னை காக்கவே உன் தேவைகளை பூர்த்தி செய்யவே இருக்கிறேன். நான் இருக்கிறேன் உனக்கு. விழுந்தாலும் எழுந்து நிற்கும் வலிமையை நான் உனக்கு தந்திருக்கிறேன். உன் மனம் பலவீனமாய் போகாதபடி ஒவ்வொரு துயரத்திலும் நான் உன்னை காக்கிறேன். உன்னை தள்ளிவிட்டவர்களின் பாசம் போல அல்ல, என் அருள் என்றும் உன்னை விட்டுவிலகாது. நீ நம்பிக்கையை பிடித்துக் கொண்டால் எந்த புயலும் உன்னை சாய்க்க முடியாது.
பிள்ளையே, நீ எத்தனையோ கவலைகளை சுமந்து நாள்தோறும் போராடிக் கொண்டிருக்கிறாய். யாருக்கும் தெரியாமல் அழுது துடிக்கிறாய். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த கவலைகள் போகவே போகவில்லை. உன் துக்கம் தொண்டையில் நின்று உன்னை மூச்சு முட்டச் செய்கிறது. அடுத்த அடி எடுத்து செல்ல முடியாமல் நீ தடுமாறுகிறாய். என் பிள்ளையே, இந்த வேதனையை உனக்கு கொடுத்தவர்கள் யார் என்பதும் ஏன் கொடுத்தார்கள் என்பதும் எனக்கு தெரியும். அவர்கள் உன் கர்மத்தை எடுத்துக் கொண்டார்கள். அதனால் கவலைப்படாதே. நீ அழுது தீர்த்த பின் உனக்குள் பிறக்கும் அந்த தைரியமே உன் அப்பா முருகன். நான் எப்போதும் உன்னுடன் உனக்காகவே என்றும் இருக்கிறேன் பிள்ளையே. பிள்ளையே, என் நிலை என்று மாறும் என்ற உன் ஏக்கம் நான் அறிவேன். உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாய் மாறும். கவலைப்படாதே, உன் முருகன் உனக்காக இருக்கிறேன். பிள்ளையே, உன் மனம் கொஞ்சம் தெளிவாக இருந்தால் நான் செய்து தரவேண்டிய அனைத்தையும் எளிதாக செய்து தர முடியும். உன் சந்தேகமே உன் வழியில் நிழல் போல் நிற்கிறது. அந்த நிழலை நீக்கி என் மீது முழு நம்பிக்கை வை. என் இருப்பு உண்மையென உனக்குள் உறுதியாக எண்ணம் இருந்தால் நீ சுமந்து கொண்டிருக்கும் பாரங்களை எல்லாம் நான் தாங்கிக் கொள்வேன். உன் பயம், குழப்பம், துயரங்கள் அவை எல்லாம் உன் நம்பிக்கையின் வேரில் மட்டுமே நின்றிருக்கின்றன. உன் உள்ளம் அமைதியடையும் போது என் அருள் உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும். நம்பிக்கை வை பிள்ளையே, உன் வழியை நான் உருவாக்குகிறேன். பிள்ளையே, உன்மீது வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீ என் மீது வைக்கிற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல். நிச்சயம் உனக்கு நான் அதை முடித்து தருவேன். பிள்ளையே, மனதை கட்டுப்படுத்தாவிட்டால் கவலைகள் கட்டுக்கடங்காமல் வந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலான உன் கவலைகளுக்கு மனம்தான் காரணம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று எண்ணிவிடாதே. உனக்கு உதவ யாரோ ஒருவர் தயாராக இருப்பார். நீ செல்ல ஏதோ ஒரு வழி புதிதாக தோன்றும். இவை இரண்டும் இல்லை என்றால் இறைவன் என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு தன்னம்பிக்கையுடனும் முயற்சியுடனும் காந்திரு. காலம் ஏதோ ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து தந்தே தீரும். பிள்ளையே, நடக்குமா நடக்காதா? ஏன் இந்த மனப்போராட்டம் உனக்குள்? நான் நடத்துவேன். நிம்மதியை இழக்காதே. உன் நிம்மதிக்காக போராட நான் இருக்கேன். கலங்காதே. அனைத்தையும் நடத்துபவன் முருகன் என நம்பு. பிள்ளையே, பணக்கவலை, கடன் சுமை, துயரங்கள் இல்லாத நிம்மதியான வாழ்க்கைக்காக ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. நீ கேட்டவற்றை நான் அள்ளிக் கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. இந்த முருகனை முழுமையாக நம்பு. நீ ஏங்கிய நிம்மதியை தருவேன்.
ஓம் சரவணபவாய நமஹ.